பார்க்குறதுக்கே சவ சவ சவன்னு சும்மா அப்படியே ரெட்டிஸாக இருக்கிற ஒரு பிளேஸு தான். வேறு லெவலில் இருக்கும். அங்கே இருக்குது பார்த்தீங்களா, அங்கே ஃபோட்டோ ஷூட் பண்ணிட்டு உள்ளே வந்து பார்த்தீங்கன்னா முந்திரி எக்கச்சக்கமாக இருந்துச்சு. ஆனால் பழமே இல்லை. இருக்கா? எங்க? ஏ
தாமிரபரணி கிளைமேக்ஸ்ல
கார்மேத ஒன்று.
ஸோ கைஸ், இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம Karkuvel Ayyanar கோயிலுக்கு வந்து வந்துட்டோம். கீழே பார்த்தீங்களா செம்மண் பூமி. ஸோ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம Ayyanar ஐ போய் தரிசனம் பண்ணிட்டு அதுக்கடுத்து நம்ம Manalmedu க்கு போயிடலாம். Karkuvel Ayyanar கோயில் திருக்கோயில் Therikudiruppu திருச்செந்தூர் மாவட்டம் thoothukudi மாவட்டம். கைஸ், நீங்கள் நன்கொடை செலுத்தணும்னா இதை நீங்கள் வந்து ஸ்கேன் பண்ணி செலுத்திக்கலாம். ஸோ இதான் வந்து பார்த்தீங்கன்னா என்ட்ரன்ஸ். திருதா ஜூம் பண்ணி காட்டுறேன் பாருங்க உங்களுக்கு. ஆ அதான் கைஸ், நான் கிட்ட போயிட்டு உங்களுக்கு சினிமேட்டிக்கில் போட்டு விட்றேன். இந்த Karkuvel Ayyanar கோயில் வந்து பார்த்தீங்கன்னா எங்கே இருக்குன்னு கேட்டிங்கன்னா Kuthiraimozhi கிராமம், Therikudiruppu. பார்க்குறதுக்கே சவ சவ சவன்னு சும்மா அப்படியே ரெட்டிஸாக இருக்கிற ஒரு பிளேஸு தான். வேற லெவலில் இருக்கும். தாமிரபரணி படத்தில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த கிளைமேக்ஸ் சீன் ஃபுல்லாகவே இந்த இடத்துல தான் ஷூட் பண்ணியிருப்பாங்க. பட்டு
கருக்கு வேலையனரு
ஆ அந்த சாங்கு அதெல்லாம் உள்ளே தான் செட்டு போட்டு எடுத்திருப்பாங்க. என்ன
களவாணி யாரு வந்தா களவாங்க விட மாட்டாரு.
பார்த்தீங்களா முன்ன? இப்போ நல்லா பார்த்துக்கோங்க, நம்மளோட செருப்பு எப்படி இதுசாக இருக்குது. வர்றப்ப பாருங்கள் அப்படியே செவ செவன்னு ஆயிரும். ஒன் டைம் வர்றப்ப நாங்கள் இங்கே எங்கேயுமே போகல, இந்த சைடு அப்படியே ஃபோட்டோ ஷூட் பண்ணிவிட்டு அந்த அங்கே இருக்குது பார்த்தீங்களா, அங்கே ஃபோட்டோ ஷூட் பண்ணிட்டு உள்ளே வந்து பார்த்தீங்கன்னா முந்திரி எக்கச்சக்கமாக இருந்துச்சு. இது வந்து முந்திரி சீசன்னா இப்போயும் நிறையா இருக்கும். நம்ம எவ்வளோ இருக்குன்னு பார்த்து பிடுங்கி சாப்பிட்டுட்டு ஸோ மேலே போயிட்டு கொஞ்சம் தூரம் ஃபோட்டோ ஷூட்லாம் பண்ணிவிட்டு அதுக்கடுத்து நம்ம நெக்ஸ்ட்டு வந்து திருச்செந்தூருக்கு போயிடுவாங்க. பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு. அப்படியே மேடு ஏற, அந்த மேடில் ஏறி போகிறப்ப அப்படியே அங்கேருந்து அப்படியே தெரியும் பாருங்கள் கீழே, அப்படியே சூப்பராக இருக்கும் பார்க்குறதுக்கு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா முந்திரி வேட்டை தான் இருக்குமான்னு தெரியல, பார்ப்போம். பட் ஒரு முந்திரி பழமாக சாப்பிட்டுட்டு தான் போகிறோம் கண்டிப்பாக. அந்த பழம் சாப்பிட்றப்ப நல்ல இனிப்பாக இருக்குது. அதுக்கடுத்து வந்து பார்த்திங்கன்னா நாக்கு அப்படியே அரிக்குது. ஆனால் இருந்தாலும் எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஆனால் பழமே இல்லை. நான் நிறைய தேடிட்டேன், என்னோடய கண்ணுக்கு முந்திரி எதுவுமே தெரில. இங்கே வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஷூட்டிங் நடந்துகிட்ருக்கு. இங்கே தான் ஏதோ ரீல்ஸ் எடுத்துகிட்டு இருக்காங்க. எல்லாம் கிட்ஸு ஃபுல்லாக விளையாடிட்டு இருக்காங்க. நம்ம நம்மளோட வேலையை சிறப்பாக பண்ணி விளாக் பண்ணிகிட்ருக்கோம். இப்போ நான் விளாக் பண்ணல அப்படின்னா ஃபோட்டோ நான் ஃபோட்டோ ஷூட் நிறையா பண்ணிகிட்ருப்பேன். எக்கச்சக்கமாக பண்ணியாச்சு கைஸுங்க. மேலே போனதும் பாருங்கள், வியூ சூப்பராக இருக்கும்.
ஃபுல்லாகவே முந்திரி தான் எக்கச்சக்கமாக. இந்த மரம் வந்து நான் அந்த என்ன சொல்கிறது, கீழேருந்து கிட்ட இருக்கனால ஒரு பழத்தையும் விட்டு வைக்கல, மக்கள் வேட்டையாடிட்டாங்க. இருக்கா எங்க? ஏ அது காய்டா, முந்திரிடா, நான் சொல்கிற பழம்டா. முந்திரி பழமே இல்லை. இருடா, நம்ம கண்டிப்பாக பிடிக்கிட்டு தான்டா போனோம். ஏ கல்வி வருவோம், அங்கே இல்லைங்கடா. கைஸ் பார்த்தீங்களா? ஸோ அந்த சைடு அந்த கோயிலுக்கு பின்னாடியே வந்து பார்த்தீங்கன்னா அந்த மணல் மேடில் இருக்கிற மாதிரி இருக்குது. ஸோ ஃபுல் அண்ட் ஃபுல் அதுதான். கிட்டத்தட்ட இது எவ்வளோ தூரம் போகும்னே தெரில. பார்த்தீங்களா மண்ணை? பீச்சு மண்ணிலே அது ஒரு டைப் ஆஃப் மண் போல். தமிழ்நாட்டிலே இந்த ஒரு பிளேஸில் தான் இவ்வளோ சிவப்பாக இருக்குது. ரீசன் என்னவா இருக்கும்னு எனக்கு தெரில கைஸ். உங்களுக்கு ஏதாவது தெரிஞ்சா என்ன கமெண்ட் பண்ணுங்கள். பார்த்து ரசிங்க. கல்வி வந்துட்டான் நம்ம ஃப்ரெண்டு. பட் இங்கே உள்ளே பார்த்தீங்களா எப்படி இருக்குன்னு? ஏய் பார்த்துடா, செம்ம அட்வென்ச்சராக இருக்குது. ஆனால் இது அவ்வளோ பெரிய இதெல்லாம் இல்லை. பட் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே விழுந்தோன்னா அப்படியே சறுக்கிட்டு கீழே போயிடலாம். இங்கேயும் பழமே இல்லை கைஸ். அந்த சைடில் ஒரு கேங் வந்து பார்த்தீங்கன்னா அங்கே உள்ளே போய்கிட்டு இருக்கு. ஆக்சுவலி நிறையா பழத்தை வேட்டையாடிடுவாங்க போல். அங்கே பாருங்க, அந்த சைடில் ஒருத்தன் இருக்கான். இந்த சைடு ஃபுல்லாக ஃபேமிலியாக போய்கிட்டு இருக்காங்க. தெரியுது அவங்களுக்கு வீடியோவில் அங்கே போயிட்டுருக்காங்க பாருங்க. அதே மாதிரி தான் அங்கேயும். ஓ, எவ்வளோ டிஸ்டன்ஸில் ஒருத்தர் இருக்கார். இந்த நம்ம அவ்வளோ தூரம் நடந்து போனால் கேஷ்யூ கண்டிப்பாக கிடைக்கும். எனக்கு சாப்பிடணும் போல் இருக்கே. நான் கடையிலே பார்த்தேன், பார்க்கலாம். ம் இந்த குட்டி பையன் வந்து பழம் சாப்பிட வாடா, அவன் பழம் சாப்பிட்டதே இல்லைன்னு சொன்னானா, நான் வாங்கி தரேன், சரி பிடுங்கி தரேன் அப்படின்னு சொன்னேன். அது வந்து ப்ரோ பழம்லாம் வேணாம், நான் உங்களுக்கு வந்து இந்த இதை நீங்கள் வீட்டில் வச்சிங்கன்னா உங்கள் வீட்டில் மரமாக வந்துடும், அதுக்கப்புறம் பிடுங்கி சாப்பிட்டுக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டான். ஓடிட்டான் அந்த சைடில். அந்த வாரம் பாருங்கள் மரம், இதை வச்சு வளர்த்து நான் சாப்பிட.
தாமிரபரணி கிளைமேக்ஸ்ல
கார் மேல ஒண்ணு
ஐயா ஓட ஓட
ஐயா படத்துல வர்ற இடம் இந்த இடம்தான் இல்லையா?
என்னடா?
எப்படின்னா உள்ள போயிரும்லே.
செருப்பு ஒரு மாதிரி கலர் ஆயிரும் மச்சான், போட்டோக்கு நல்லா இருக்காது.
அங்க ஆல்ரெடி கலர் ஆயிடுச்சு.
Our hearts beat to the city streets. We began to feel the fire. We rise like tall buildings as the chemicals, they take us higher. The night's young and it's just begun as she puts
பியூட்டிஃபுல்லான இந்த செம்மண் பூமியை வந்து பார்த்தீங்கன்னா நல்லா சுற்றினோம், நிறையா ஃபோட்டோ ஷூட் பண்ணோம், நிறையா ரீல்ஸ்லாம் எடுத்தோம். ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அந்த வேலை வந்து பார்த்தீங்கன்னா வேனுக்கு கிளம்பிட்டு ஸோ அங்கேருந்து அப்படியே திருச்செந்தூர் முருகன் கோவில்.
திருச்செந்தூருக்கு வந்துட்டோம். இங்கே வந்ததுமே வந்து பார்த்தீங்கன்னா எங்களை வந்து எப்பயுமே வந்து அந்த உள்ள பீச்சுக்கிட்ட போய் கொண்டு போய் தான் இது பண்ணுவாங்க. ஆனால் இந்த டைம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு தேர் மாதிரி இருக்கும், நான் சைடில் போடுறேன். ஸோ அங்கே வந்து ட்ரா பண்ணிட்டாங்க. ஸோ அங்கேருந்து வந்து பார்த்திங்கன்னா ஆப்போசிட்டில் வந்து சிவக்கொழுந்தீஸ்வரர் ஆனந்தவல்லி அப்படின்னு சொல்லிட்டு இங்கே ஆப்போசிட்டில் ஒரு சிவன் கோவில். ஸோ இங்கே வந்து தரிசனம் பண்ணிவிட்டு இப்போ வந்து நாங்கள் போயிட்டு அப்படியே முருகனை தரிசனம் பண்ணிவிட்டு தரிசனத்தை வந்து பார்த்தீங்கன்னா சூப்பராக முடிச்சிட்டோம். ஆக்சுவலி என்னென்னா நாங்கள் வந்ததுமே பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஒரு எயிட் ஃபிஃப்டீன் அப்படி வந்தோம். வந்ததுமே அந்த ஸ்ட்ரெயிட்டில் கோவிலுக்கு கிட்டே ஒரு கேட் இருக்கும் போல், அது வந்து எப்பயுமே அந்த எயிட் எட்டு பதினஞ்சுக்கு வந்து ஓப்பன் பண்ணுவாங்க. ஸோ அதில் போயிட்டோம். போனதும் வந்து கிட்டத்தட்ட ஒரு கால் இருபது நிமிஷம் இருக்கும். இருபது நிமிஷத்துலேயே வந்து தரிசனத்தை முடிச்சுட்டு இப்போ வந்து பீச்சில் இருக்கிறோம். ஆமாம், கிளாரிட்டி வந்து கொஞ்சம் ஓகேவாக தான் இருக்கும், அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. நம்ம அடுத்தடுத்து கொஞ்சம் கொஞ்சமாக அப்டேட் ஆகலாம். நம்ம ஃபேமிலி ட்ரிப்போட பிளேசஸ்லாம் இதோட முடிய முடிஞ்சிருச்சு. அந்த விலாகையும் இதோட முடிச்சுக்கிறேன். இந்த மாதிரி இன்னும் அடுத்தடுத்த வீடியோஸில் கண்டிப்பாக மீட் பண்ணலாம். நீங்கள் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கிட்டவே இருக்கிற பெல் பட்டனை அமைக்கி வச்சுக்கோங்க. அப்போனா நாங்கள் போடுற வீடியோஸ் வந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். Okay guys, see you, bye bye.